வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு வலைத்தள குறிப்பு. பல பெண்களுக்கு இந்த காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா, அந்த காலத்தில் பெண்களுக்கு திருமண வயது வந்த பிறகு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமண தேதி குறிப்பும் போது பெண்ணின் மாதவிழாக்கு சுழற்சி தினங்கள் அது எந்த டேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாள் குறித்த காலங்கள் உண்டு. இப்போ பல பெண் பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் பீரியட்ஸ் வந்தது, எப்போ வந்தது, கடைசியாக எப்போ வந்ததுங்கிறது கூட ஞாபகம் இருக்கிறதில்ல. இர்ரெகுலர் பீரியட்ஸ்னு ஸ்டைலாக சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு சுபகாரியங்களோ இல்லை கோயில்களுக்கு போக வேண்டிய நேரமும் இருக்குது. அப்போ அந்த பீரியட்ஸ் வந்து பிரச்சனை பண்ண என்ன பண்ணுறது, அதை கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா என்ன கேட்டவங்கள் உண்டு. அப்படி ஒன்றும் நம்ம நான் சார்ந்த எனக்கு தெரிந்த வரையில் இல்லை என்று சொல்வேன். இப்போ படித்த ஒரு குறிப்பு உங்களுக்கு. சில பெண்களுக்கு நேரங்காலம் தப்பி மாதவிலக்கு வரும். அப்படி இருக்கும்போது அதை தள்ளி போடக்கூடிய மருத்துவம் ஏதாவது கை வைத்தியம் இருக்குதா? ஆனால் இருக்குதுங்கன்னு சொல்லி அந்த பதிவு ஆரம்பிக்குது. மறுநாள் வீட்டில் விசேஷம் இருக்கும். இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாமல் மாதவிலக்கை தள்ளி போட இயற்கையாக வழியை பின்பற்றலாம். இதற்காக கண்ட கண்ட மருந்துகளை பயன்படுத்தாமல் இந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய அருமருந்து சப்ஜா விதை. இந்த சப்ஜா விதையை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து ராத்திரி கால் டம்ளர் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் சப்ஜா விதையை ஊற போட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும். இரத்தப்போக்கு நிற்கும். வந்தது நிற்கிறது மருந்தை பார்த்தோம். இப்போது வரப்போவதை தள்ளி வைக்கிறதுக்கு மருந்து என்ன பார்த்தோம்னா அதற்கும் அதே சப்ஜா விதை தான். இந்த சப்ஜா விதை தயிர் கலவையை சாப்பிட்டு இரண்டு மலை வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதாவது சப்ஜா விதையை இதே போல் ஊற போட்டு எடுத்து அது கூட தயிர் கலந்து சாப்பிட்டு விட்டு இரண்டு மலை வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிக்க வேண்டும். கேரண்டியாக அன்னைக்கு மாதவிலக்கு ஆகாது. தூரத்தை தூரமாக தள்ளி போட இன்னொரு சூப்பரான ஐடியாவும் சொல்கிறாங்க. அதுவும் ஆரோக்கியமான வழின்னு சொல்கிறாங்க. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை சட்னி கரைப்போம்ல, மென்று தின்னு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் காஃபியோ டீயோ எதுவானாலும் குடிக்கணும். அப்படி செஞ்சால் கட்டாயமாக அன்னைக்கு மாதவிலக்கு வராது. இப்படியே அஞ்சாறு நாள் கூட மாதவிலக்கை தள்ளி போடலாம். உடம்பை பாதிக்காத எளிய வழிகள் இவை. இது மட்டும் இல்லாமல் கூடவே உடம்புல கொஞ்சம் புரோட்டீன் சத்தும் சேரும். சில சமயம் சீக்கிரமாகவே மாதவிலக்கு வந்துட்டால் தேவையே தேவையில்லையே, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, சீக்கிரம் மாதவிட அதாவது முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையே இல்லையே என்ன ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருக்கும். அதுக்கும் ஒரு கை வைத்தியம் சொல்கிறாங்க. கொஞ்சம் எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து தின்னுங்க.
கைமேல் பலன் கிடைக்கும். எள் வெல்லம் இரண்டுமே சூட்டை கிளப்பிவிட்டு மாதவிடாக்கையும் வர வச்சுவிடும். அதே மாதிரி கொஞ்சம் போல் அதாவது ஒரு இனுக்குன்னு சொல்கிற கற்பூரத்தை வெற்றிலையில் வச்சு சாப்பிட்டாலும் சீக்கிரம் மாதவிடாக்கு வந்துவிடும். அதுவும் இல்லைன்னா இஞ்சியில் இஞ்சி சாறில் நிறைய வெல்லம் கலந்து வெறும் வயிற்றுல குடித்தாலும் உடனடியாக பலன் கிடைக்கும். இதுக்கு மருத்துவத்திலையும் சில மருந்துகள் உண்டு பீரியட்ஸ் வர வைக்கிறதுக்கு. ஆனால் பீரியட்ஸை தள்ளி போடுறதுக்கு, பீரியட்ஸை வந்த பீரியட்ஸை உடனே நிறுத்துறதுக்கு நம்மள்ட்ட மருந்து உண்டு. ஆனால் பீரியட்ஸை தள்ளி போடுற மருந்து சப்ஜா விதையும் தயிர் கூட சேர்த்து இரண்டு மலை வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா போதும். பொட்டுக்கடலையை கொஞ்சம் காலையில் வாயில் போட்டு மென்னுட்டு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி குடித்தா போதும்ங்கிறது மிக எளிமையான வைத்தியம். புதிய வைத்தியத்தை நான் இன்று புரிந்து கற்றுக்கொண்டேன். இது போல் உங்களுக்கு தேவையாக இருக்கும்போது வீட்டு வைத்தியத்தை முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இதுக்கு பெரிய பெரிய மருந்துகள் சாப்பிட்டு ஹார்மோனை டிஸ்பேலன்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி குத்துது குடையுதுன்னு கத்தக்கூடாது. அதனால் ப்ராக்டிக்கலாக ட்ரை வித்து எளிமையான வைத்தியங்கள், கை வைத்தியங்கள், பாட்டி வைமார்கள் நமக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துட்டு போன வைத்தியங்களை முயற்சித்து பார்ப்பது நலம். வாழ்க வளமுடன்.